God. இந்த அலங்கார பந்ததியில் முப்புலிமாடசாமி கதையை பத்தே நிமிஷத்துக்குள் பாடி முடிக்க போகிறேன் ஒன்போது நிமிஷத்தில் பாடினாலும் அதனால சொல் குற்றம் பொருள் குற்றம் இது இருந்தாலும் உங்கள் குழந்தை போல ஆதரிக்க வேண்டுமென்றோ அதிவள்ளி கைலாசத்து அதிவள்ளி கைலாசத்து யாரெல்லாம் குதுவிருந்தா பாண்டவன் பாடுவேன் ஐயோ ஆனந்தமாய் குதவிருந்தா நம்ம லோகம் தன்னதியிலே I'm <usion>

பிர ஐந்து சரஸ் ஐந்து பகவான் வரக்கூடிய நேரையில் பிரம்மதேவன் வந்ததுனால உங்களுக்கு செய்யக்கூடிய பூசையை நான் பிரம்மனுக்கு செய்ய செய்து விட்டேன் அதனால பிரம்மனுடைய நடுசரசை கிள்ள வேண்டும் சரி என்று சொல்லவும் அப்படியே ஆட்டும் என்று அதாவது வரக்கூடிய நேரத்தில் திரிலோக சஞ்சாரி நாரத மகாமணிவர் வந்தார் கலக புயல் நவக்கிரகத்திலேயே அதிபதியானவர் சனி பகவான் சரி சனி கொடுக்க எவர் தடுப்ப சனி பகவான் பிடிக்கணும்னு நினைச்சா யார வேணாலும் பிடிப்பார் யார வேணாலும் பிடிப்பாரு அந்த பகவானையே பிடிக்க போறேன் என்று சனி பகவான் வரும்போது பிடிக்கணும்னு நினைச்சா யார வேணாலும் விடமாட்டாரு அப்போதான்

கொக்கு வந்து கெழத்துமனை பிடிக்கவும் பகவான் பிரம்மன் சிறுசை கிள்ள வேண்டும் என்று பகவான் ஒரு குழுவனை போலவும் பார்வதி ஒரு குழுவச்சி போலையும் இருபத்தோரு கன்னி ஓட்டு காத்திருந்தான் இருபத்தோரு கன்னி ஓட்டு காத்திருக்க அந்த பிரம்ம தேவன் மாறுவார சுழண்டு கீழே விழுந்தார் விழுந்தார் தேவி குழுவச்சு போல் பிரம்மதேவனை பிடிக்க பிடிக்க பகவான் அடுசரசை கெள்ளினார் சரி சனி தோஷத்தின் காரணத்தினால பகவானுடைய கையிலே கபாலமா ஒட்டி கொண்டது கபாலமாக ஒட்டி கொண்ட போது ஏழரை நாளைய பிரம்மகத்தி தோஷம் பிடித்த அண்ணமோ அண்ணம் பிச்சை பிச்சை என்று அலைந்து தெரிந்தார் பசி பசின்னு வாராரு அப்போது ஆதி பராசத்தி அண்ணன் அழைக்க அண்ணன் மாயவர் கோபால கண்ணன் கோபால கண்ணே குரகண்ட மையானத்தில் மூணே முக்கா அப்படி அரிசி வங்கி சரி என்று யாரும் பகவானுக்கு அன்னம் போடாதீர்கள் போடாதீங்க திருவோட்டுக்கு அன்னம் போடாதீங்க நான் வந்து பார்த்துக்கிறதும் என்று திரு ஓட்டுக்கு அன்னம் போட்டா பகவானுக்கு கோட்டி வானாதி பெண் வேடம் கொண்டு அப்படி வந்து நிற்கும் போது உக்கிரகண்டம் மையானத்தில் யாரும் அன்னம் போடாமல் தவையோடு வருகிற பகவானுக்கு சரி எம்பெருமாள் மாயவன் அன்னம் போடும் பாவனையாக

Hadi hadi hadi. ஆயிரத்தி எட்டு சிவதனம் நூத்தி எட்டு திருப்பதியாம் கண்டு இந்த பூலகத்தில் ஆனந்தமாக குளிருந்தார்